அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை இளங்கலை இரண்டாம் ஆண்டு மாணவர் கி. சரவணன் அவர்கள் பாரதியாரின் வீர வாழ்க்கை என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார். அவரைப் போலவே நீங்களும் தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
மொழியால் தன் தேவையை ஈடு செய்கிறவன் கவி. மொழியால் காலத்தின் தேவையை ஈடு செய்கிறவன் மகாகவி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பேச இருக்கும் தலைப்பு மகாகவி பாரதியாரின் வாழ்க்கை வரலாறு. உரிமைக்கு குரல் கொடுத்து சாதியை வேரறுத்து தனியுரிமை கொள்கைகளை மீட்டவர் அவரே. அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறு போல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கே அஞ்சாமல் சீர் ஒரு சீறி செய்வது துணிந்து செய்து சொல்வது தெளிந்து சொல்லி நைய புடைத்து பிணத்தினை போற்றாமல் புதியன விரும்பி பெரிதினும் பெரிது கேட்டு வெடிப்புற பேசி வையத்தன்மை கொண்டு தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன், அவனே மகாகவி பாரதியார். இவன் பித்தனை போன்ற பித்தனுமல்ல, சித்தனை போன்று அலைந்து திரிந்த சித்தனுமல்ல, இவன் தமிழ் பித்து பிடித்த சித்தன். இவனது வீர வரலாறை சொல்லும் இவனது பெயரை. இவன் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி லக்குமி அம்மையார் ஆகிய தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். இவர் எட்டயபுரத்தில் தாய்ப்பால் பருகியதால் என்னவோ நமக்கு தமிழ் பால் ஊட்ட வந்தவரும் அவரே. இவர் சிறு வயதிலேயே கவிதைகள் மற்றும் புரட்சி பாடல்கள் மீது தீராத ஆக்கமுடையவர். 5 வயதில் தன் தாயை இழந்த பாரதி 7 வயதில் கவிதைகள் எழுதத் தொடங்கினார். சிறு வயதிலேயே வங்காளம், இந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகள் கற்றிருந்தாலும் யாம் அறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது யாதொன்றும் இல்லை என கர்ஜித்தவர் அவரே. இதனை கண்டு இவர் கவிப்புலமையால் எட்டயபுரத்தில் உள்ள மன்னர் இவருக்கு பாரதி என்று பட்டம் வழங்கினார். இதனாலே பாரதியார் என்று இவர் வழங்கப்படுகிறார். இவர் பெண்ணடிமை, பெண் கொடுமை, சாதி கொடுமை, காதல் போன்றவற்றிற்கு பல கவிதைகள் படைத்துள்ளார். பெண் கொடுமைக்கு கவிதை: மாதத்தம்மை இழிவு செய்யும் மடமைகளை கொளுத்துவோம், வைய வாழ்வு தன்னில் எந்நிலையிலும் தாதர் என்ற நிலை மாறி ஆண்களோடு பெண்கள் சரிநிகரென வாழ்வோம் இந்நாட்டிலே என்று பெண் கொடுமைக்கு அன்றே குரல் கொடுத்தவர் பாரதி. இவர் காதல் கவிதைகளையும் எழுத்தும் பூர்வமாக உணர்ச்சிகளை தூண்டுகிறார்.
சுற்றும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரியரோ சந்திரரோ வட்ட கரிய விழி கண்ணம்மா, வான கருமைகளோ பட்டு கருநீல புடவை பதித்த நல்வயிரம், நட்ட நடு நசிகளே தெரியும் நட்சத்திரங்களடி என்ற கவிதைகள் இவர் பாடியுள்ளார். இது போன்ற கவிதைகள் பூமியிலும் வானமும் காதலும் நிலை பெற்றிருக்கும் வரை இவை உயிர் வாழும். சொல்லுக்கு உயிர் கொடுக்கக்கூடியவரில் பாரதியும் ஒருவர். சுதந்திர போராட்டத்தில் பாரதியாரின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டு தீயாய், சுதந்திர கனலாய் வீறு கொள்ள செய்தது. இந்திய பத்திரிகையின் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை தூண்டினார். ஆதரவு காட்டு தீ போல் பெருகியது. இதனை அறிந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்யவும் அவரது இந்திய பத்திரிகை தடை செய்யவும் அரசாணை பிறப்பித்தது. இதனால் பாரதி புதுச்சேரி சென்று தனது படைப்புகளை வெளியிட்டார். அங்கும் இவருக்கு ஆதரவு காட்டு தீ போல் பெருகியது. அவர் மீண்டும் தமிழகம் திரும்பையில் இதனை அறிந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்தது. 34 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு வெளிவருகையில் மிகவும் வறுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். அப்பொழுது உணவுக்கும் திண்டாடும் நிலையில் அவர் தனி ஒருவனுக்கு உணவின் நிலை இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று அன்று வீரம் முழக்கமிட்டார் அவர். துரதிருஷ்டவசமாக 1921ஆம் ஆண்டு திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றபோது கோவில் யானையால் தூக்கி வீசப்பட்டார். இதனால் அவர் 6 மாதம் நோயுற்ற நிலையில் கிடந்தார். எவருக்கும் எவரையும் அடக்கியாள ஆசை இல்லை, எவரிடம் அடங்கி போக வேண்டிய தேவையும் இல்லை என்று வீர முழக்கமிட்டவர் உலக வாழ்விலிருந்து நீங்கினார். அன்று அவர் மரணமடைந்தது அவர் மட்டுமல்ல, நம்மளது தமிழ் வாழ்க்கையும் தான். பாரதியை கொண்டாடும் போது தமிழே தன்னைத்தானே கொண்டாடி வருகிறது இன்று வரையிலும். வாய்ப்பமைத்தமைக்கு நன்றி.